நண்பா, இதுதான் மேடம் கொடுத்த ஜாமான். இப்போ அதாவது நான் கேட்டேன், திருடுறீங்களா காசு?
ஆயிரத்தி எட்நூறா இன்னைக்கு நூறுரூவா ஏறிடுச்சு.
ஆயிரத்தி எட்டு மாஷா அல்லா, நூறுரூவா வேற இதில் ஏறிடுச்சா?
கூட்டின்னு வந்துடா அப்படின்ட்டு
அந்த மாதிரி எந்த வீட்லேயும் சொல்ல மாட்டாளுல.
நான் சொல்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. எப்படி இருக்கீங்க? நேற்று ஹாப்பியாக போச்சு. இன்றைக்கி அதே மாதிரி ஸ்கூலு, நாளைக்கு காலே காலேஜுக்கு லாஸ்ட் நாள், அதோட ஸ்கூல் லீவு. நடுப்பொண்ணு கொண்டியும் ஸ்கூல் இருக்குது நண்பா. நாளைக்கு ஒரு நாள் டியூட்டி வரும். ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக யாரும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இருட்டாக இருக்கும் இந்த சைடு, அதனால தான் நான் இப்படி வந்தேன். என்னென்னா கஃபீலுக்கு போய் காலையிலே பர்னிஸ் காஃபியில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அவருக்கு, தலைவருக்கு. இருங்க, லிஃப்ட்டு அழுத்திக்கிறேன். என்னன்னா ஒரு காவா மிக்கியாத்தோ இது பேர். பத்து ரியால் சொட்டு போன்னு தான் இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு குடிப்பாங்க. அடுத்தது பின்னாடி இருக்கிறது கெரஷோன் ஜிபுனா, மஞ்சள் கலரில் இருக்கும் தெரியுமா, அந்த ஜிபுனா. இது எட்டு ரியால், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பொசு பொசுன்னு இருக்கும். உள்ளே மைக்ரோவேல வச்சு சூடு பண்ணி கொடுத்துருக்காங்க, அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து காலையிலேயே பதினெட்டு ரியாலு. இதை வாங்கிட்டு இப்போ போயிட்டுருக்கேன் நண்பா. இதை காட்டுறேன் பாருங்கள் கெரஷோன்னு. என்னடா லிஃப்ட்டு இன்னும் வரல, ஒரு நிமிஷம் வருதா வரலையா லிஃப்ட்டு? பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும் எட்டு ரியாலுக்கு. சரிங்களா? இதில் காவா தெரியுது பாருங்கள். இதுதான் உள்ள மஞ்சள் கலரில் ஜிப்னா வச்சு இருக்கும். பார்த்து பார்த்துருக்கோம், நம்ம ஊர்லேயே உள்ளது தான். அதை கஃபீலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். கஃபீல் வருவார்னு நினச்சேன். பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் நம்ம பில்டிங்கு. நம்ம நம்பர் கஃபீல் வீடு. அதுக்கு சைடில் ஒரு வீடு இருக்குது, நம்ம மிலிட்ரி கஃபீல் வீடு தான். பதினஞ்சு, இது பதினாறு, இது பதினேழு, பதினெட்டு, அந்த மாதிரி நண்பா. ஓகேங்களா? இதான் நம்ம. ஓகே, பார்த்தீங்களா நம்ம வீடு. குளிக்கலான்னு பார்த்தேன் ஸ்கூல் போயிட்டு வந்ததோட. கஃபீல் முழிச்சு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு. சரி, என்ன வேலை பார்த்தோம் நேற்று, ஒரு நாள் குளிச்சது அப்படியே ஏசியில் போகிறோம், ஏசிலே வரோம், நான் நேரமாக போகுதுன்னு இன்னொரு நாள் அட்வான்ஸ் எடுத்தாச்சு. ஓகே, போயிட்டு மச்சான் வேற கூப்பிட்டாப்புல, வந்து கோழி யானை வையின்ட்டு போய் கோழி யானை வைக்க போனோம். போனால் ஏதாவது வேலை வந்துருமான்னு பார்க்குறேன். கஃபீல் இல்லைன்னா நமக்கு பிரச்சனை. இந்த மாதிரி மேடம்லாம் மூணு மணி பிள்ளைங்கள்லாம் அடித்தா இப்போ வர முடியாதுன்னு சொல்லிடலாம். ஆனால் கஃபீல் அடித்தா சொல்ல முடியாத, அந்த மெயின் காரணத்துக்காண்டியே இங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, அடுத்தது டியூட்டியோட கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா? ஏன் நீங்கள் அப்படியே விலாகை கண்டினியூவாக பண்ணி போட வேண்டியதானேன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டினியூவாக எப்படி போட முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் வே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக எடுக்க முடியாதுல்ல. அங்கங்கே வேலைக்கு போகிறத ஒண்டியும் ஜம்கட் ஜம்கட் மாதிரி அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கோம். ஜம்கட் ஆகி ஜம்கட் ஆகி போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஓகே நண்பா, அடுத்தது மச்சான் ரூமுக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். நண்பா மச்சான் ரூமுக்கு சாப்பிட வந்தாச்சு. பொண்ணை இவ்வளோ நேரம் கூட்டிகிட்டு மேக்கப் கிட்டு இதெல்லாம் பர்ச்சேசிங் பண்ண போனாங்க, க்ரீமு அது இதுன்னு. வெயிலாக இருந்துச்சு, அவங்க உள்ளே போனாங்க, நம்ம போக முடில. அதனால் அந்த சைடு வீடியோ எடுக்கலை நண்பா. அடுத்தது கஃபில் நேற்று ஆயிரத்தி ஐநூறு ரியா திரம்ஸ் பணத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி வீட்டில் புள்ள புள்ள வந்து கேட்குறா, பெரிய புள்ள, என்ன பாபா உனக்கு ரெண்டாயிரம் ரியால் பணம் கொடுத்துச்சாமே அப்படின்ட்டு. ரெண்டாயிரம் ரியால் பணம் எங்கே கொடுத்துச்சு அப்படின்னு, ரெண்டாயிரம் ரியால் எங்கே பணம் கொடுத்துச்சு? ஆயிரத்தி ஐநூறு திரம்ஸை ரெண்டாயிரம் இங்கே உள்ள காசு வரும்னு பிள்ளைகிட்ட கஃபில் சொல்லியிருக்காரு.
பாய்
அதனால் ரெண்டாயிரம் ரியாலுங்கிற. அப்புறம் கூகுளில் போட்டு காமிச்சோன்னே அதுக்கப்புறம் சரி சரி அப்படின்ட்டு பாபா ஒரு ஷூ வாங்கிட்டு வந்துச்சு. அந்த ஷூ வேணாமா நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துச்சு.
பாய் சருப்பு பாய்க்காக இன்னைக்கு சிக்கனு. பாய் வந்துட்டாரு. மக்களே
ம்
வாங்க மக்களே, இன்னைக்கு வந்து ரைஸ் பாய், ரைஸ் படிங்க பாய்.
வா சிறப்பு.
என்ன எப்படி டெய்லி நாலு மணிக்கு சாப்பிட்றோம் தலையிலத்தா இல்லை என்ன? காலைல எந்திரிச்சா மயிர வந்துடும் எனக்கு வாயில் கண்ணாமண்ணு சொல்லிட்டேன்.
சும்மா இதான் பேச வைக்காத சிறப்பு.
பாய் பாய்
ரெண்டு நாளாக வச்சு செய்கிறாங்க என்ன.
செய்யட்டும், சம்பளம் வாங்குறீல, அதுலேருந்து திருடுறீல காசு.
ஆயிரத்தி எட்நூறா இன்னைக்கு, நூறா ஏறிடுச்சு.
ஆயிரத்தி எட்டு மாஷா அல்லா நூறுரூவா வேற இதில் ஏறிடுச்சா? இந்த வர்றா கஃபில் லூமரு தோப்பு தோப்பு கம்பெனியில் ஷூ வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு கஃபில் கிடச்சிருக்கு,
ஐயா சிறப்பு காசு கொடுத்துட்டு போகிறாரு.
சரி
வேணான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டான்.
நல்லா இருக்கா?
ஆ
எடுத்துக்குவா.
உன் இது உனக்கு கரெக்டாக இருக்குமா? பத்தாம் நம்பர் தானே?
நாற்பத்தஞ்சு உனக்கு பெருசாக இருக்கும்டா,
நாற்பத்தஞ்சுனா என்னையா?
பெருசுதான்.
பெருசு. நான் என் காலும் கஃபிலும் என் காலும் கஃபில் காலும் ஒன்று தான்.
பத்தாம் நம்பரா?
அவர் லூமரில் செண்டு அந்த தோப்பு கம்பெனி மச்சான், தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ.
செண்டும் லூம் தோப்பு தப்பாங்களா கம்பெனி, துபாயிலையும் இருக்குது இங்கேயும் இருக்குது. ஏன் ஏதோ நக்கலாக நிற்கிறியா என்ன?
இனி உன் இஷ்டத்துக்கு ஏறி காதுல அவுத்து விடுவ.
சாரியா,
இது பூமரா தோப்பு ஒண்ணும்ப நாங்கெல்லாம்.
என் காது என்ன மாலா அப்படி கேட்குறியா நீ? போல
டேய் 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 கசக்குண்டா
பெப்பர் பெப்பரு
போடு போடு போடு.
கசக்குண்டா இவ்வளோ போடாத.
அவசரப்படாதீங்க, போங்க வேலையை பாருங்க. நீங்க
எவ்வளோ சிக்கனு இன்னைக்கு? தம்பி ஒரிஜினல் திண்டிவனம் ஆனமா இன்னைக்கு தான். ஏண்டா இன்னைக்கு தான் ஒன்றுமே வாய் பேசாமல் இருக்கியடா.
எல்லாம் யாருக்காக?
சி ஆ
எல்லாம் உங்களுக்கு.
வளர்ந்துட்டான் பாத்தியா இல்லையா? மச்சான் கட்டையா இருந்தான் வளர்ந்துட்டான் பாரு.
எனக்காண்டியா செருப்பு தான் இதில் வாங்கி போட்டிருக்கானே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
மெட்ராஸ் ஏர்போர்ட்ல
பாட்டை நிறுத்து, காப்பி ரைட்ஸ் வந்து தொலையும்.
சர்பே, மெட்ராஸ் ஏர்போர்ட்ல முந்நூறுரூவா கப்பம் கட்டி இவன் செருப்பு நான் கொண்டு வந்தேன்.
ஆ ம் ஆ
அதுக்கு நன்றியை காட்டுறான் பாத்தியா எனக்கு.
எல்லா மக்களே, எங்க அண்ணன் சர்புக்காகவும் அப்புறம் எங்க அண்ணன் யூசுப்புக்காகவும் தான் இந்த சிக்கன் குழம்பு இன்னைக்கு.
ம் அது சரி அது சரி. ஆ ஆனால் உனக்காண்டி இந்த செருப்பை எத்தனையோ வாட்டி சொல்லி சொல்லி காமிக்குதா.
ம்
இந்த செருப்பு என்னம்மா போட்டிருக்க?
முந்நூறுரூவா கட்டி கொண்டு வந்து என் ஜாமான் அஞ்சு கிலோ தூக்கி போட்டேன். ஏன்டா இது நாலு கிலோ இருக்கு, பணம் மாதிரி இருக்குது.
இந்த செருப்பா?
யானை நீங்க என்ன பாய் யானை கால் செருப்பு போடுறீங்கன்னு கேட்குறான் ஆபீசரு. அவனுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
சரி.
எல்லாம் உங்களுக்காக தான். போதும் சிக்கன்.
ஆ போடு.
பாருங்க மக்களே, எங்கள் அண்ணனுக்காக லெக் பீஸு தனியாக செஞ்சு வச்சிரு.
ஐயோ உன் பாசம் தாங்க முடியலடா தம்பி, ரொம்ப அநியாயத்துக்கு பாசமாக இருக்கியடா.
ம் சிக்கனு
ம்
வேலை கூட விட்டுட்டேன் ஸ்கூலு.
ம்
வேற ஆள் பாகிஸ்தானி போட்டு அனுப்பிச்சி விட்டேன், நீ போய் கூட்டிட்டு வந்துடா அப்படின்ட்டு.
அந்த மாதிரி எந்த வீட்லேயும் சொல்ல மாட்டாளுல.
நான் சொல்லிட்டேன், எனக்கு வேணா நீங்கள் வேணா எக்ஸிட் வேணா போட்டுக்கோங்க, எங்கள் அண்ணனுக்கு நான் இன்னைக்கு சிக்கனு நான் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு நான் வந்து சொல்லிட்டேன் மேடம் கிட்ட.
ம் ஆ ஆ ஆ
சரி போயிட்டு வா அப்படின்ட்டாங்க.
கா என் காது என்ன?
No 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 no
ஐயோ ஐயோ, ஓ நாலு மணிக்கும் அஞ்சு மணிக்கும் சாப்பாடு. என்ன மச்சான் என்னென்னமோ பண்ணுற?
கீழே கொட்டுற நினைப்பாங்க, உள்ள வலை இருக்கு
ம் சார் சோறு யாருக்கு?
உனக்கு தான்.
ம் போ போ, நவுந்து போ, தூரமாக போ. ஆ கொஞ்சம் ஓவராக தான் போகிற. நான் ஊருக்கு போயிட்டு வர முடிக்க நீ மாட்டுற.
உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்? உனக்கு காசு வாங்கிட்டு போ.
ஆ நானூறுரூவா. ஐயோ செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்குடா. நானூறுரூவா வாங்கிட்டு வெளில போங்கிற மாதிரி இருக்கு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், திருப்பி என்கிட்ட தானே வரணும் பணத்தை அனுப்பிட்டு.
நானூறுரூவா காசு
சொல்லு சொல்லு. அடுத்த பாகிஸ்தானி வந்துட்டானா பேச முடியாது இந்த மாதிரி. தோடா தோடா பாய்மான
थोड़ा कमती करा भाई, सो जाएगा भाई, आवाज ज्यादा हो गया अम्मा.
சோஜாய்கா. ஆமா ஐயோ அவன் நிமிஷம் தாங்க முடியாது. அடுத்தது பாகிஸ்தானி வரப்போகிறான், நம்மளுக்கு அந்த ஃப்ரீடம் போயிடும் கத்தி கத்தி பேசுறது.
நீனும் ஊருக்கு போற,
நான் போயிட்டு வரதுக்குள்ள அவனை காலி பண்ணிடு மச்சான். பாத்தியா அவனை ஓதி விட்டுரு அவனுக்கு. ஆ
அதுலேயே பாத்தியா ஓதி விட்டான் போல இருக்கு.
பாய்
ஒரே பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு.
ஆ மசாலாவை பாருங்களா.
மசாலா பாருங்க, இஞ்சி இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடி,
லே என்னது என்னது இஞ்சி சூப்பராக இருக்க.
இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடி.
இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடி. தண்ணியை ஊற்று தண்ணியை ஊற்று தண்ணியை ஊற்று தண்ணியை ஊற்றி.
ஆஹா ஏங்க ஹரிஸ் அண்ணா தண்ணி ஏத்துனாங்க.
ஆரிசனா தண்ணியை எடுத்துருவாங்களா? என் மச்சானே வேலை வாங்குவேடா நீ.
இன்னைக்கு நான் தானே ஷெஃப்பு.
ஆ
இது செருப்பா?
அது செப்பு, இது செஃப்பு.
ஆ இது செருப்பா?
சம் பன் அதாவது மாஸ்டர்னு அர்த்தம்.
நவரு வயிற்றுல சுட்டு
வயிற்றுல சுற்றுவியா? ஊருக்கு போகிறேன், இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, விட்டுருவா. ஒரு ஆள் துருக்கி ஜாமா பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு கமாண்டில் டெய்லி போட்டு உயிரை வாங்குறாரியா.
யோ வீடியோ இறக்கியா பைத்தியம், வீடியோ இறக்கியா?
துருக்கி ஜாமா பற்றி சொல்லு மச்சான் என்னன்ட்டு.
யோ சும்மாரியா.
இலை முறை காய் முறையாக சொல்லு.
துருக்கி ஜாமு வந்து ஒரு இதுக்கு தான் சாப்பிட்றது, விட்டமின் சி மாதிரி தான் அது,
விட்டமின் சி மாதிரி அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க். ஆ ஆ அது துருக்கி ஜாமான் ஊருக்கு வாங்கிட்டு போகணுன்னா வாங்கிட்டு போகலாமா நம்மளும்?
எனர்ஜி பேஸ்ட்டு. வாங்கிட்டு போகலாமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை அது?
ஆ அதான் இலை முறை காய் முறைவாக சொல்லுங்கன்னா எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லிக்கலாம்.
ஆ எனர்ஜி எனர்ஜி பேஸ்ட்டுன்னு சொல்ல வேண்டியதானே.
எனர்ஜி எனர்ஜி பேஸ்டா.
நவரு நவரு
தண்ணி ஊற்றுனியா? இன்னும் கொஞ்சம் ஊற்றுறா, பத்தாதுரா. ஏய் மேடம் நாலு மணிக்கு ஃபோன் அடிச்சுண்டா, இப்போவுமே நாலு மணி ஆகுதுடா. இதை எப்பண்டா கொதிச்சு ஆனத்தை வச்சு சாப்பிட்றது?
உங்களை பார்த்தேன் நான். நீங்கள் ஸ்கெட்சஸில் வந்து வெளியே வந்தீங்க பார்த்தீங்களா, அப்போ பார்த்தேன் உங்களை.
ஆ என்ன பார்த்தியா நீ?
பின்னாடி நம்ம யாரோ மேடம் சுருட்ட முடியா?
இல்லை பொண்ணு வண்டி வந்துச்சு.
ஆ அதான் ஒரு மாதிரி முடி.
ஆ ஆமாம் ஆமாம், அது முடியும் அப்படி ஒரு பந்து மாதிரி சுருட்டி மேலே கிளிப்பை போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஷூ தான் கஃபீலு இப்போ வேணான்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இதில் நல்லா இருக்குடா. ஆனால் உன் கால் சின்னதுடா, என் காலுக்கு சூப்பராக இருக்கும்டா.
ஆ
ஆனால் ஹைட்டாக வேறு காட்டுமே. ஏற்கனவே நான் ஹைட்டு, இதில் இந்த ஷூவை வேறு போட்டால் ஹைட்டாக இருக்குமே. போட்டு பார்க்கவா?
பாருங்க.
ம் சரி, அப்புறமேலு போட்டு பார்க்குறேன் நண்பா. இதுதான் கஃபீலு கொடுத்த ஷூ. காசு காசு ரெண்டாயிரம் ரியால் கொடுத்துருக்கேன் கஃபீலுக்கு, சி எனக்கு அப்படின்ட்டாரு. ஆயிரத்தி ஐநூறு திரம்ஸுக்கு எவ்வளவு? முப்பது ரியால் கூட கூட கிடைக்கல. ஆனால் ரெண்டாயிரம் ரியால் வரும் என்கிட்டே சொன்னார் நேற்று. நான் சொன்னேன் ரெண்டாயிரம் ரியால்லாம் வராது பாபா, ஆயிரத்தி ஐநூறு ஐம்பது ரியாலே வராது சந்தேகம் தான் அப்படின்னேன் ஒரு கணிப்பில். லாஸ்ட்டில் இன்றைக்கி கூகுளில் போட்டு பார்த்தா கூகுளில் எப்போதுமே ரேட்டு நல்லா காட்டும், ஹெவியாக தான் காட்டும். நம்ம ஊருக்கு பணம் அனுப்புகிறதோட பேங்க்கு பணம் அனுப்புகிறதோட, ஐயோ மேடம் வேறு ஃபோன் அடிக்குதே. கூகுளில் உள்ள ரேட்டு பேங்கில் இங்கேருந்து அனுப்பும்போது தரமாட்டாங்க. இங்கே இருபத்தி ரெண்டு ரூபா காட்டுச்சுன்னா இருபத்தி ஒன்று எழுபது அறுபது தான் வரும். எப்போதுமே கூகுளில் காட்டுறதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அது மாதிரி துபாய் காசு அங்கே உள்ள பேங்க் ரேட்டுக்கு தான் நான் கேட்டது நேற்று. கூகுள்லேயே போட்டு பார்த்தா தெரியுங்கிறீங்க, கூகுளில் போட்டு பார்த்தா தெரியாதுன்னு எனக்கு தெரியாதா? எத்தனை வருஷம் வருஷமாக இருக்கிறோம், கூகுள்லாம் பார்க்க தான் செய்வோம். இப்போ கஃபீல் வேறு இப்படி சொல்லிட்டு அலைகிறாரு. நான் இப்போ விட்டுட்டு ரெண்டு ஏறி ஏறி விட்டால் தான் கஃபீல் கரெக்டாக வருவார். ஏசி விட்டுன்னா ரெண்டாயிரம் ரியால்னு நீ நினச்சிக்கிறியா? ஆயிரத்தி ஐநூறு தான் எனக்கு சம்பளம். இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இரநூறு, ஐநூறுரூவா ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கேன், மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறு. வேலைக்கார பொண்ணுகிட்ட முந்நூறு ரியால் பணம் கொடுத்துருக்கேன், அது கெட்டுச்சின்னு. மற்ற மச்சான் ஒரு நானூறு, எல்லாத்தையும் வச்சு ஜாமானை வாங்கிட்டு என் பிள்ளைக்கு ஒரு டேப்பு கீப்பு எல்லாம் வாங்கிட்டு போகணுன்னு இருக்கேன். காசு சின்ன வீட்டுக்கு ட்ரைல்ஸு போடுறதுக்கு ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ண பார்த்தேன், ஒன்றுமே ரெடி ஆகலை. ஃபோனை பற்றி ஒன்றும் கேட்கல. சரி அல்ஹம்துலில்லாஹ், ஓகே, எல்லாம் நல்லா ஓகே, நன்றி இவ்வளோ தூரம் வந்ததுக்கே. ஓகே, அடுத்தது சாப்பிட்டு விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். மேடம் வர அஞ்சு மணிக்கு வந்துடணும், இப்போமே ஃபோன் அடித்து சொல்லிடுச்சு சுற்றுறதுக்கு. ஜிம்மில் விட்டுட்டு சென்ட் பாட்டில் ஹேண்ட்பேக்லாம் கேட்டேன், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரூமில் போய் காட்டுறேன். நம்ம அன்சர் கடையில் டீ குடிக்க வந்தேன் நண்பா, பாருங்கள் இந்த கடை பார்த்துங்க. இதை கரெக்டாக கூகுள் மேப்பில் அடிச்சிங்கன்னா தமிழ் ஹோட்டல் கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டு சாப்பாடு எல்லாமே. சலாம் அலைக்கும். ஃபஸ்ட்டாக ஒரு டாய் சாய் ஒன்று கொடுங்க. என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? இப்போ சாதா சாயே கொடுங்க. ஊருக்கு போகிறேன், சாக்லேட்லாம் வாங்கணும், காசு இல்லை.
துருக்கி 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 ஜாமான் வாங்கிட்டியா?
துருக்கி ஜாமா ஒரு பையன் கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. சரி, இலைமறை காய்மறைவா டக்குன்னு சொல்லி முடியாத என்னன்ட்டு.
துருக்கி ஜாமான்னா என்ன? கொஞ்ச நேரம் இதான் வாங்குறாங்க.
என்னங்கிற ஒரு ஓப்பனாக சொல்லாமையும் ஒரு ஒரு சொல்கிறது புரியலையே உனக்கு. அப்படி சொல்லு.
ஸ்டாமினாயா
ஸ்டாமினா, ஆ கரெக்டு.
நின்று பேசுயா.
நின்று சாரியா. அப்புறம் என்ன தெரிஞ்சிட்டிங்களா? இதான் மாஸ்டர் உங்களுக்கு தான் தேவைப்படும்.
மாஸ்டர் அனுபவம் இருக்கு, வேணா கேட்டுக்க.
கேட்டு
பத்து போகும்போது பத்து டப்பா வாங்கிட்டு போகுது.
என்ன
இப்போ வேற ஏதோ புதுசாக நாலஞ்சு வந்திருக்கான் பேர்லாம்.
ஐயா? ஆமாம் சார், நிறைய சொல்கிறாங்க. நமக்கு எதுக்குயா வம்பு?
किसका भाई मेरा है
தோசாயனா
भाई पूरा डोसा डोसा बोल के बोल रहा हूँ भाई, तुम सुन रहे नहीं बराबर।
யாருங்க கடல மிட்டாயி பாருங்க. இதான்
உஷா தோசா தோசை
தம்பி பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கேடா தம்பி.
डोसा बोला भाई, डोसा चाहिए सादा बोल के बोला।
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்டா தம்பி.
ஏ ஒரு தோசை நடிச்சுக்கிறோம்.
ஆ தோசை தோசை ஒன்று போடு. மாஸ்டர் டீ போட்டிங்களா இல்லையா? டீ போடுங்க, டீ போடுங்க.
தோசானா என்னயா?
தோசைங்கிறது தான் தோசை.
हाँ
ஆ ஹிந்தியில் சொல்லணும் சரி, அதா தோசை.
हाँ चाय नहीं बोला मैं, दो चाय बोल के नहीं बोला मैं।
मैं मैं क्या बोला, दूध वाला चाहिए सादा चाहिए बोला है, वो बोला सादा। दोनों में दूध वाला है।
சாதா சாதா.
அவர் தமிழ்ல சொல்லியிருக்காரு தோசைன்ட்டு.
दूध
அப்போ ஹிந்திலையும் அதான் சொல்லணும்.
तुमको तुमको बोला नहीं मैं,
दूसरा दूसरा दे दो, डोसा दे दो।
ரொட்டி அடி, ரொட்டி அடி எடுத்து
தோசைன்னு சொல்லியிருக்காரு. அப்படித்தானே வரும்.
நான் கேட்டேன் சரி, அதை நான் கேட்டா दूध वालाவா சாதாவா கேட்டேன்.
போ. ம் போ.
சாதா
காமக்கா கொட்டுதடா பொல பொலன்னு.
वो बोला सादा तो सादा डोसा बोल के बोला मैं।
சாதா தோசை, சாதா அவர் சாதா தோசைன்னு சொல்லியிருக்காருங்க.
ஓகே நண்பா, டீ
என்னங்க
கோவப்படாதீங்க பாய். வடையை பாருங்க நண்பா, மெது வடை, மசால் வடை, மசால் வடை. உடனே மசால் வடைன்னு சொல்லிடுறாங்க. சமோசா.
ஒரு வடை ஒன்று,
ஓகே.
பேப்பர்ல வச்சிரு. ஆறு
ஐயோ டீ எங்கய்யா?
மசால் வடை, மசால் வடை.
என்ன பண்ணுறீங்க? டீ கொதிக்க விடுங்க நல்லா. என்னை நம்பி இந்த கடைக்கு, என்ன நம்பி வர ஒரு ஜீவனம் ஆயிரம் பேர் இது முடிக்க வந்திருக்கு இந்த கடைக்கு. என் லொக்கேஷனை பார்த்து போட்டு.
பாதி பேர் காசு கொடுக்கலையா, கடனை சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்கய்யா.
சாரியா குடியா, நம்ம ஆளுங்கய்யா, ஃப்ரீயாக கொடுத்துடியா. ஆ பத்தாம் தேதி சரியான கூட்டம், சரியான கூட்டம்.
அவர் அவர் இல்லை.
பா அவரும் தான் பத்தாம் தேதி. நான், அவரு, அந்த என் ஃப்ரெண்டு இன்னொருத்தர், எல்லாரும்
ஆ அவர் வர்றாரா? அவர் வர்றாரா? போறவரு இல்லை இல்லை, இங்கே வேலை செஞ்சவர் வர்றாரா? கருப்பா இருப்பாரு.
கருப்பா இருக்காரு ஒரு தம்பி தான்.
உங்க தம்பி வர்றாப்பிலையாப்பா?
இல்லை இல்லை வரல வரல வரல.
போயிட்டான்.
ம்
இப்போ யார் கடையை பார்க்க? நீங்கள் போயிடலாம், ரெண்டு பேர்
எங்க இருங்க?
என்ன நீங்கள் தென் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டா பாய் நீங்கள்?
தானா? இல்லை, நம்ம ராமநாதபுரம் கீழக்கரை.
கீழக்கரை. Okay okay okay. ஆமாம், ஏன் தெரியுமா பரோட்டா சாப்பிட்றேன்? மதியானம் சாப்பிட போய் மச்சான் ரூமில் எல்லாம் பாதியிலே ஓடி போயிடுச்சு. கஃபீல் வீட்டுக்குள்ளே வந்துட்டான், ரூமுக்குள்ளே.
ஐயா
ஐயே இவன் நின்ட்டா சரி வராது, எல்லாம் கூட்டம் பண்ணிப்போன்ட்டு கிளம்பி பாதி சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஓடி வந்துட்டேன். ஏன்னா அந்த வீட்டுக்கு புதுசாக ஆள் வைக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு பாகிஸ்தானி டிரைவர் வருது. அந்த ரூமை சுத்தம் பண்ணுறது, ஒயரிங்கு, ஃபிட்டிங்கு, அதை வேலை வந்து சொல்கிறதுக்கு போட்டான். இதில் சட்னி சாம்பாரை போடு, டீ போதும். ம் போடு.
சரியான சத்தம் என்ன?
ஆ
இருந்தா வேற.
இதோ இதோ பரோட்டா சட்னி சாம்பார் ஊற்றி அடிக்க போகிறோம் ஒரு பரோட்டாவை. தம்பி பிச்சு போட்டு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். ஓகே, சாப்பிட்டு எப்படிட்டு நண்பா. இதுதான் மேடம் கொடுத்த ஜாமான். இப்போ அதாவது நான் கேட்டேன், மேடம் பழசு உன் பேக்கு செண்டு பாட்டிலு இதெல்லாம் எடுத்து வச்சிருப்பில, அதெல்லாம் எடுத்து கொடு மேடம்னே. மேலேருந்து கொண்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. காலையிலே நேற்றே சொல்லிட்டேன், அப்புறம் மதியானமும் சொன்னேன், எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துச்சு மேடம் எப்போதுமே. இது பேக்கு நல்லா தோல் பேக்கு மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இல்லை, பழைய பேக்கு மாதிரி கலர் தான், ஆனால் பேக்கு நல்லா இருக்குது. சரியான வெயிட்டு, லெதரு பார்த்தாலே தெரியுது. அடுத்தது இது ஒரு பேக்கு, அதுக்குள்ளே இது பெல்ட்டு எல்லாம் இருக்குது நண்பா. இந்த பொம்மை போட்டது, ஆஹா நைஸாக இருக்கியா, சூப்பராக. செண்டு பாட்டில் கீழே கிடங்க, வரேன், செண்டு பாட்டில் தான் பார்க்கணும். சூப்பராக இருக்குது. என் பிள்ளைக்கு கொடுத்துட வேண்டியதான், பொம்பளை பிள்ளைக்கு. இது ஒரு ஹேண்ட்பேக்கு, இதில் உள்ளதும் அந்த செயினோடு உள்ளே இருக்குது. Okay done. அடுத்தது இது சாதாரண பேக்கு. மாஷா அல்லாஹ். அப்புறம் என்ன செண்டு, மரண செண்டு இருக்கா, ம் ஃபுல்லாக இருக்கீங்க. இது முடிக்கிருக்குங்க. ம் சரியான வாசனையாக இருக்கியா, வரேன், நல்லா இருக்கு செண்டு. ஜாவத் அல் அரபு பிஜில். ஓகே, எல்லாருக்கும் குடும்பத்துக்காரங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் நண்பா. ம் சாரியா. இந்த பாட்டில் பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கு. இது என்னன்னு தெரியுதா? லேடிஸு அத்தர், இது ஊது, லேடிஸுக்குள்ள ஊது வாசனை. இந்த மாதிரி பாட்டில் மேடம்லாம் நூற்றி எண்பது ரியல் நூற்றி தொண்ணூறு ரியலுக்கு வாங்குவாங்க. இது என்னன்னு தெரில, அப்துல் குரேஷின்னு வாங்குவாங்க. இது அப்துல் குரேஷி இல்லை, வேறு எதுவும் கிஃப்ட்டு வந்ததா என்னன்னு தெரில. இது ஒரே மரணம், சரியான கண்ணகரன்னு இருக்கும், சரியான வடை அடிக்கும். இது என்ன நண்பா, வெயிட்டு கரெக்டா என்னன்னு தெரியலையே இதெல்லாம். ம் சரி, டேட் இருக்கான்னு பார்ப்போம். அதெல்லாம் பாக்கி அத்தர்லாம் டேட்டு தேவையில்ல. நல்லா இது என்ன ஸ்ப்ரேன்னு தெரில, ரோசாப்பூ அப்படியே ஜில்லாப்பா அடிக்கிற வாசனை அடிக்குது.
லேடிஸு பார்த்தாலே தெரியுது வாசனை. ஓகே, இது என்னென்னு பார்ப்போம். ஆ ஊது, ஊதுலேயே perfume, ஊது வாசனை நல்லாயிருக்கு. நாம் அடிச்சிக்க வேண்டியதுதான். இதை பார்ப்போம். அப்பா சரியான முரட்டு வடையாக இருக்குது. முரட்டு வடை. இருங்க, இந்த பாட்டிலே அழகாக இருக்குது. ஒரு மாதிரி டிசைனாக பெண்ட் அடிச்சு இருக்குது இதில். ஆஹா, நம்ம ஆஹா, ம் வேற லெவலு. ஓகே, இதான் இந்த ஜாமான் வந்துச்சு நண்பா. ஓகேயா, இது வீட்டில் ஃபேமிலிங்களுக்கு, என் வீட்டில் சின்னம்மா மாமி இந்த மாதிரி எல்லாருக்கும், எங்கள் அக்கா எல்லாருக்கும் ஒரு ஒரு பாட்டிலை போட்டு விட்டு, கொஞ்சம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் முட்டாடியை போட்டு விட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாக. போன வாட்டிலாம் தைலம் பாட்டிலு, சோப்பு, ஷாம்பு ஆளுக்கு ஒன்று ஒன்று போடுவோம். இந்த வாட்டிலாம் போடலை நண்பா, காசு இல்லாமல் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி கொடுத்துட்டு வரணும், அவ்வளோதான். ஏன்னா வீடு குடி போகிறதுனால கொஞ்சம் காசு டைட்டில் நிறையா முட்டாய் நிறையா வாங்கிட்டு போய் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது பிள்ளைங்களுக்கு, நிறையா சாப்பிட்டோன்னு. ஓகே, அடுத்தது டியூட்டி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். நண்பா, பாகிஸ்தானி ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தோம். மட்டன் கடாயி ரொட்டி சாப்பிட்றோம். ஒரு ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பிட்டு. இப்போ மறுபடியும் சாப்பிட போகிறோம். இப்போ சொல்லுங்கள். கடாய் கேடா ரொட்டி கரம் நைய நை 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 மிராண்டா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இவன்கிட்ட பெருசு இருக்குது, சின்னது கடையில் ரெண்டு ரியாலு வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே ஒரு மூணு ரியாலுக்கு வரும். இதில் கேரு எல்லாம் வந்துச்சு. அன்னைக்கு வந்து இதெல்லாம் சப்ளிங் கபாப்லாம் சாப்பிட்டோம். இதுதான் ஹோட்டலு, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொட்டி சுட்டு அந்த விண்டோவிலேருந்து தான் வரும். ஓகே நண்பா, வேறு எதுவும் இல்லை. ஓகே, சாப்பிட்றோம். சாப்பிட்டு விட்டுட்டு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் வேறு வீடியோவில். அது முடிக்கும் உங்கள்கிட்ட இருந்து பாய். ஓகேங்களா? ஓகே, பாய்.